சேர மாட்டான். அப்படி போடலாமா இல்லை வீட்டுக்கிட்டே போட்டுடலாமா? ஆ, அதுக்கு தான் அந்த சோறு போட்டு மூடக்கூடாது.
ஏன்
இந்த அவர் பண்ணிட்டு இருக்கிறான்.
அந்த பக்கெட்டை எடுத்துக்கங்க.
காசு ஏதோ காசு கொடுத்துருந்தானா அவனுக்கு. அதனால அவன் மாடு வேண்டாங்கிறத வேணான்ட்டு அப்படின்னு கிடக்குறான். அவன் இதுலயே போட்டுக்கிட்டு வேலைக்கு வாங்கிக்கலாம், எலக்ட்ரிக்கலில் கொஞ்சம் வேலைக்கு வாங்கிக்கலாம்.
ஒரு அஞ்சு கிலோ ரெண்டு வந்துச்சுன்னா
சரி, இதுக்கு ரெண்டு முறை போடுற மாதிரி பண்ணிக்கலாம்.
ஆ ஒரு பத்து கிலோ.
ம் ம் அது கீழே பள்ளத்தில் ரெண்டு வேலுக்கும் ஈவனாக விசிறி விட்டுருங்க.
ஆ ஆ ஆ
விசிறி விட்டு நாளைக்கு கூட வந்து இந்த பரதா கம்பி வாங்கிட்டு வரேன். போட்டு எல்லாம் நீட்.
நீ வாங்கிட்டு வா.
ஆ
நான் அங்கே வேலை செய்யல. நான் ஆள் இன்னொரு ஆள் வரணும் எனக்கு.
ஆ ஆ
எப்படியா அந்த ஆளுங்க வந்தாங்க தான் அங்கே வேலை செய்வான்.
ஆ
இல்லைன்னா நாங்கள் வரோம் வரோம். ஆ நீ நீங்கள் பாரு, நீ உன் கணக்கு எனக்கு தெரியும்.
நான் மொத்தமாக பேசி விட்டுருவேன். ஆ, அந்த தண்ணி போகிற மாதிரி அந்த மடையை கட்டி விட்டுருங்க.
நான் வெட்டு விட்டுக்கிறேன் போடு. இந்த வேலைக்கு
ஹெவியான வேலை இல்லாத மீடியமான வேலை.
வேலைக்கு என்ன போய் சேர்ந்துட்டேன்.
ஒரு பத்து கிலோ மீதி எடுத்துகிட்டு வந்துருங்க.
ஆ எடுத்துக்கோம்மா.
அங்கே கந்தசாமி அண்ணன் காட்டுக்கு இது போட்டு விட்டுறாதீங்க.
சொல்லிட்டு தண்ணி கட்டுறது இந்த தண்ணி கட்டுறது சின்ன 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 வேலைங்களாம் இருந்தால் சின்ன என்ன அந்த சன்மகுச்சிலிருந்து இந்த நின்று சவுண்ட் அதுக்கு ஆயிரம் ரூபா அன்னைக்கு. இதுதான் அந்த காசு கொடுத்து வச்சிருக்கு.
கோழிக்கு தண்ணி பிடிச்சிடலாமா சேவலை?
செம்பருத்தி இப்போ தாங்க அப்படியே தலையுது.
கேப்ல இந்த ரவியை பிடிச்சியா? அதுதான் ஆளை பிடிச்சி கூட்டி வந்து உட்கார வைக்கணும். ஆ ஆ இதுங்கெல்லாம் இப்போ வாலே இருக்காது. அது வாழு அதுங்களே கொத்தி வச்சுக்கணும். சாப்பிட்டேன். அந்த குஞ்சு பாருக்குது எங்க ஏன் ஜாலாக படுத்துக்கிச்சு. எங்க இன்னொன்று இருந்துச்சா இந்த சத்தம்?
அந்த தட்டம்லாம் கழுவுனீங்களாங்க?
இது எல்லாம் கழுவி தான் வச்சிடறேன். நீ எடுத்து போய் சரி நான் போய் கழுவி. என் குட்டி அவன் தீவனம் போடுற பக்கெட்டு இதுதான் தீவனம் போடுற பக்கெட் அந்த அவங்க எடுத்துட்டு போயிட்டாங்களா? எல்லாம் களைச்சி அப்படியே உரம் ஓட்டாத விட்டானா கொஞ்ச நாளைக்கு.
எல்லாம் மெட்ராஸ் போயிட்டாங்களா?
போயிட்டாங்க மாமா.
ம்.
சொன்ன மாதிரி அவன் பக்கத்து காட்டுக்கு ஒருத்தன் நம்ம மோட்டர் எடுத்து
ஆ. சோறு குழம்புலாம் எல்லாம் செஞ்சு விட்றாங்க. பகல் ஷிஃப்ட்டு போகணுமா?
என்னன்னா
பகல் ஷிஃப்ட்டா?
இன்னைக்கு பகல் சுத்தமாக லீவு இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை
இன்றைக்கி என்ன கிழமை? இன்றைக்கி
செவ்வாய்.
செவ்வாய்க்கிழமை லீவா?
அதெல்லாம் எனக்கு என்னைக்கு லீவு கிடையாதுண்ணா.
நாம் பார்த்து அவங்க கொடுக்குற.
திருவண்ணாமலைக்கெல்லாம் தீபத்தெல்லாம் அளவு கடந்த கும்பல் சுற்றுலா பயணிகள்லாம் ஒன்றும் கண்ட்ரோலே பண்ண முடியல.
நேற்று அவ்வளோ கும்பலம், அப்படியே எறும்பு ஓடுற மாதிரி தான் எல்லாம் நடந்தாங்களாம், அடி மேலே அடி வச்சு.
பஸ்ஸு பூரா பஸ்ஸு விட்டும் கட்டுப்படியால எல்லாம் சாலை மறியலாங்க.
ஆ.
எல்லாம் லட்சம் ஒரு லட்சம் பேர் பத்து இருபது லட்சம் பேர் வந்திருப்பாங்க.
இந்த தான்.
கார் எல்லாம் இருந்த டவுன் பஸ் யூன் பஸ் எல்லாம் அனுப்பிச்சு விட்டோம்.
தெரியல, செய்தி கேட்பேன் நல்லா. போடுமா ரெண்டு விசில் ஆஃப் பண்ணிடு போதும்.
நிறுத்திட்டா? பீட்ரூட்டு பொரியல் செய்யணும்.
Beetroot
water apple வண்டி கவரில் போட ஆயாவுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்களாம்.
வெயிலுக்கு திங்கணும்.
ம் பாருங்க, தின்னு பாருங்க எப்படி இருக்குது. தண்ணி சத்து, நல்ல சத்து, நல்லா.
ஆ குழம்பு
பீட்ரூட் பருப்பாட்டி ரசம் வச்சது இருக்குது.
ம்
அந்த ரசத்துக்கு அப்படியே பீட்ரூட் பொரியல். இப்போ தான் நைட்டு கோயிலெல்லாம் போய் சாப்பிட்டாங்க,
ம்
அன்னதானம்.
எங்கேயும் இல்லை. பில்லு போடணுங்களா? பில்லு போடணுங்களா? அப்படியே வந்தவன் சரி இப்படியே வந்தேன்.
நல்லா இருந்தா உடம்பு நல்லா இருந்தா
ஆ அதெல்லாம் அப்படியே கரையர்னு இருக்கு.
அதுக்கு அதேன்னு தான் இல்லை.
இன்னைக்கு எழுதுறீங்களா நாளைக்கா?
நாளைக்கு தான். இப்போ இன்னைக்கு நேரம் தான் வந்து ஒரு கொஞ்ச நேரம் அள்ளி போட்டு போகலாம்.
ம் நீங்கள் ரெண்டு எங்கே அதே என்ன வேலை?
அங்கே அந்த வேலையை முடிச்சுட்டுனா சரி. எல்லாத்தையும் முடிஞ்சு அட்டை அடிக்கிறேன்.
அட்டை நீயே அடிக்கிறியா?
ஆ ஆ ஆ தகரம்.
என்ன அட்டை? ஏ தகர அட்டையா?
ஆ ஆ
சரி சரி. எந்தாண்ட பக்கம் போடுறாங்க?
இந்தாடா பண்ண கொ கொடைக்கல்ல அது.
ம்.
பழைய கொட்டாய் விட்டாங்க.
ஆ அதே போட்டு ஆ அதே தான் வேலையெல்லாம்.
ஓகே பை உறவுகளே, பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள்.
அவன் போடுறதே இல்லை.
Okay bye.